இந்த பட்ஜெட்டில் ஒரு தோட்டம் தேடிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த தோட்டத்தை நீங்கள் செலக்ட் பண்ணலாங்க. இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்டுக்கு எட்டாயிரம் ரூபாய், ஏக்கருக்கு எட்டு லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு தென்னந்தோப்பு, அருமையான தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. தனி கிணறு, ஃப்ரீ பி சர்வீஸோட வந்துருது. லொக்கேஷன் எங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டம், திருநெல்வேலியிலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு, tenkasi போகிற வழி சிவலார்குளம் அப்படின்ற ஊரில் வந்துடுது. பதினேழு ஏக்கர் இருக்குங்க. சென்ட்டுக்கு வெறும் எட்டாயிரம் ரூபா தான். பதினேழு ஏக்கர் இருக்குது. ஃப்ரீ பி சர்வீஸோட, நல்ல பாத வசதியோட, மெயின் ரோட்டிலிருந்து, ஹைவே ரோட்டிலிருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் தோட்டத்துக்கு வரும். தோட்டம் பார்க்க நினைக்கிற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்தோட லொக்கேஷன்ஸ் உங்களுக்கு அனுப்பி விட்றேன். ப்ராப்பர்ட்டி நேரில் விசிட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துன்னா எடுங்க. இந்த தோட்டத்தை பொறுத்தளவுக்கு ஒரு ஐம்பது மரம் தென்னை மரம் வந்துடும். அதுபோக மீதி இடங்கள் எல்லாமே உங்களுக்கு தரிசாக தான் வச்சுருக்காங்க. இதுக்கு பக்கத்தோட்டம் போலாம் பார்த்தீங்கன்னா நெல் வயல் தான். ஸோ நெல் நீங்கள் போட்டு விவசாயம் பண்ணலாம். மண் அதுக்கு தக்கன நல்ல மண் தான். ஃப்ரீ பி சர்வீஸோட பாத வசதியோட தோட்டம் வந்துடும். குறைஞ்ச பட்ஜெட்டில் தோட்டம் தேடிட்டு இருக்கிற உங்கள் நண்பருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். பதினேழு ஏக்கரையும் மொத்தமாக தான் தருவாங்க. ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், அரை ஏக்கர்லாம் பிரித்து தர மாட்டாங்க. நீங்கள் ஒரு இன்வெஸ்டராக இருக்கிறீங்க, ஒரு ரியல் எஸ்டேட் டீல் பண்ணுறீங்க, உங்ககிட்ட வந்து கிளைண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் இடத்த எடுத்து ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கராக பிரித்து கொடுத்துக்கலாம். டைரெக்டாக ஓனர் சிட்டிங் வைக்கிறேன். பிடிச்சிருந்துனாக்கா எடுங்க. மொத்தமாக எடுத்து நீங்கள் பிடிச்சிக்கோங்க. பதினேழு ஏக்கர் தென்னந்தோப்பு இந்த மாதிரி உருவாக்கிக்க முடியும். பக்கத்து தோட்டத்தில் உங்களுக்கு கோழி பண்ணை, ஆட்டு பண்ணைலாம் போட்டிருக்காங்க. வாழை, தென்னை எல்லாமே பயிர் போட்டிருக்காங்க. இந்த தோட்டத்தில் விவசாயம் பெருசாக நடக்கலை, தென்னை மட்டும் தான் போட்டிருக்காங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள்.